இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் சத்துருக்களை சிநேகிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அபிமெலேக்கும் அவனுடைய சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரில் இருந்து ஈசாக்கினிடத்தில் வந்தார்கள். ஈசாக்கு அவர்களை பார்த்து, நீங்கள் என்னை பகைத்து துரைத்து விட்டீர்களே, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நிச்சயமாக கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம். ஆகையால் நாங்கள் உம்மிடத்தில் சமாதானம் பண்ணும்படியாக வந்திருக்கிறோம். ஏனென்றால் நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டபடியினாலே நாங்கள் உம்மோடு கூட சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அவர்களுக்கு ஈசாக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் சமாதானத்தோடே புறப்பட்டு போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த லூக்கா 6:35 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களை பகைக்கிறவர்களை சிநேகிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அவர்களுக்கு நன்மை செய்யும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நாம் அவருடைய அழைப்பை ஏற்று அவருடைய வார்த்தைக்கு இணங்க நடப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.